யார் இந்த முக்தீஸ்வரர்? முக்தீஸ்வரர் பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். அவரது வரலாறு இதோ இந்த பதிவில். ஒருமுறை துர்வாச முனிவர் சிவபூஜையை முடித்துவிட்டு பிரசாதமான மலர் மாலையை இந்திரனிடம் கொடுத்தார். இந்திரன் அந்த மலர் மாலையை தன் வாகனமான ஐராவதம் என்னும் வெள்ளை யானை மீது வைத்தார். ஆனால் அந்த மாலையின் மகிமையை அறியாத ஐராவதம் தன்னுடைய தும்பிக்கையால் அந்த மலர் மாலையை கீழே வீசி காலால் மிதித்தது. இதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் தேவேந்திர பதவியை இழக்கும்படி இந்திரனுக்கும் தெய்வீகத்தன்மையை இழந்து ஐராவதம் காட்டு யானையாக திரியும்படியும் சாபம் கொடுத்தார். சாபம் பெற்ற ஐராவதம் பல நூற்றாண்டுகள் காட்டு யானையாக அலைந்து திரிந்தது. பின்பு வில்வ வனமாக இருந்த இங்கு சிவபூஜை செய்து வழிபட்டது. இதனால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அதற்கு முக்தி அளித்தார். பிற்காலத்தில் இவ்விடத்தில் திருமலை நாயக்கரின் அண்ணனான முத்துவீரப்ப நாயக்கர் கோவில் எழுப்பினார். அவரது பெயராலேயே முத்தீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். மேலும் ஐராவதேஸ்வரர் என்றும் இந்திரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இப்பகுதி மக்கள் சிவபதம் அடைந்தவர்கள் முக்தி பெற சிவன் சந்நிதியில் முக்தி விளக்கு ஏற்றி வழிபடுகின்றனர். இதனாலும் மதுரை வண்டியூர் தெப்பக்குளத்தின் மேற்கில் உள்ள இறைவன் முக்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இதுவே முக்தீஸ்வரரின் வரலாறு. இந்திரனுக்கும் ஐராவதத்திற்கும் அருளிய முக்தீஸ்வரர் நமக்கும் அருள்வார் என்பது நிச்சயம். திருச்சிற்றம்பலம்.